இன்றைய வேத வசனம் Jonah 2ஆம் அதிகாரம் 2ஆம் வசனம். என் நெருக்கத்தில் நான் கர்த்தரை நோக்கி கூப்பிட்டேன், அவர் எனக்கு உத்தரவு அருளினார். நான் பாதாளத்தின் வயிற்றிலிருந்து கூக்குரலிட்டேன், நீர் என் சத்தத்தை கேட்டீர். என் அன்பான சகோதர சகோதரிகளே, ஆண்டவர் நம் கூப்பிடுதலின் சத்தத்தை கேட்பவர். எத்தனையோ பேர் தினமும் ஆண்டவரை நோக்கி கூப்பிட்டு கொண்டே இருக்கிறீங்க. சிலர் ஆண்டவரை விட்டு தூரச் சென்று கொண்டிருக்கிறீங்க. அவரை விட்டு தூரச் சென்று விட்டேனே, என் சத்தத்தை கர்த்தர் கேட்பாரா என்று கவலையோடு அநேகர் கடந்து போகிறீங்க. பிரியமானவர்களே, ஆண்டவர் நம் கூப்பிடுதலை கேட்கிறவர், நம் சத்தத்தை கேட்கிற தெய்வமாய் இருக்கிறார். நீங்கள் பாதாளத்தின் நடுவில் நின்று கூப்பிட்டாலும் தேவன் உங்களுக்கு மறு உத்தரவு கொடுக்கிற தேவனாயிருக்கிறார். தேவனை தினமும் கூப்பிடுங்கள், அவர் சத்தத்தை கேட்டு அதன் வழியில் நடந்து வாருங்கள்.